ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடந்த லைவ் அப்டேட் தாங்க பார்க்கணும். லைவ் அப்டேட் அந்த கோர்ட் டாஸ்க் வச்சிருந்தால கோர்ட் டாஸ்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளாக போயிட்டுருக்கு. அந்த ரெண்டு மூணு நாளையுமே கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் ரொம்ப ஃபன்னாகவும் ரொம்ப ஜாலியாகவும் இருந்த டாஸ் கோர்ட் டாஸ்க் எதுன்னு கேட்டால் இன்னைக்கு நடந்தது தாங்க. ஸோ நம்ம விக்ரம் மற்றும் சுபிக்ஷாவோட இது டாஸ்க் நல்லா இருந்துச்சு. ஸோ ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக இரு ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் சு சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இது எதுக்குன்னா வந்து எல்லா டாஸ்க்கும் வந்து எல்லார் மனசில் வன்மத்தையும் கொட்டுற மாதிரி தான் டாஸ்க் எல்லாமே எல்லாமே வந்து இந்த கேஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அவன் வந்து ஸ்டார்டிங் டே ஒன்ல இது பண்ணான், டே ஃபைவ்ல இது பண்ணான், டே டென்னில் இது பண்ணான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஒரு சுபிக்ஷா விக்ரமோட கேஸு சூப்பராக இருந்துச்சு. நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிற மக்கள். அதுக்கு நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேர் போய் சேரும். அதனால் ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள். என்ன நடந்துச்சு, என்ன கேஸுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் அவர்கள் வந்து சுபிக்ஷா மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. என்ன கேஸ்னால் வந்து அவங்க வந்து ஒரே பாட்டை வந்து கிட்டத்தட்ட டே ஒன்லேருந்து பாடிக்கிட்டே இருக்காங்க. அந்த பாட்டு கேட்டு கேட்டு எனக்கு வெறுப்பே ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு கம்ப்ளைண்ட்டு. ரெண்டாவது வந்து அவங்க வந்து எஃப்ஜே மாதிரி வந்து பீ பாக்ஸிங் பண்ணுறாங்க சொல்லி வீடு ஃபுல்லாக துப்பி வச்சிடுறாங்க, மூஞ்சி ஃபுல்லாக துப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து அது ஒரு ஃபன் தான், ஃபன் ஃபன்னான ஒரு கேஸ் தான். பிக் பாஸ் கிட்ட சொல்லும் போதே அவர் சிரிச்சுன்னு தான் வந்து பிக் பாஸ் கிட்டன்னு சொல்லிட்டு இருந்தேன், இந்த ஒரு கேஸ் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய இடத்துல வந்து ரெண்டு மூணு பாட்டு ரெண்டு ரெண்டு பாட்டையே வந்து ரொம்ப நாள் ரொம்ப நாளாக பாடிட்டு சுற்றிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு முடிவு கட்டணுன்ற மாதிரி வந்து ஒரு ஃபன் டாஸ்க்காக கொண்டு போயிருக்காரு. அந்த ஃபன் டாஸ்க்கிட்ட அவர் அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம அட்வொகேட் வந்து சபரி, ஸோ விக்ரம்க்கு வந்து சபரியாக இருக்கார் அட்வொகேட்டு. அவர் வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணார். ஸோ என்ன சொன்னாங்க, எப்படியெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணி பண்ணார். அப்புறம் சுபிக்ஷா வந்து நம்ம பாரு அவர்கள் தான் வந்து அட்வொகேட்டாக இருந்தாங்க. அப்புறம் ஜட்ஜாக வந்து இவங்க கனி இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் ஜட்ஜாக இருந்தாங்க. அந்த கேஸ் வந்து எப்படி கொண்டு போனாங்கன்னா, இந்த கேஸ் படிக்கும்போது எல்லாருமே சிரிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம விக்ரம் மற்றும் சபரி வந்து பிளான் போட்டிருந்தாங்க.